வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி கழக நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையில் நடைபெற்றது. ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழகத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையில் வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட RK நகர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் RS Rajesh முன்னிலையில் மாநில நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிற அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தலைமை கழகத்திற்கு வந்த எடப்பாடி palanisamy க்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட RK நகர், பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த மகளிர் அமைப்பினர், வழக்கறிஞர் பிரிவு, மீனவர் பிரிவு, கழக சிறுபான்மை பிரிவு, இலக்கிய அணி, இளைஞர் பாசறை நிர்வாகிகள் உள்ளிட்ட வட்ட பிற அணி நிர்வாகிகள், கழக மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்